வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். பெரிய வெள்ளி வழிபாடுகள் கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டன. உலகவாழ் கிறிஸ்தவ மக்கள் இன்றைய தினம் பெரிய வெள்ளி தினத்தை அனுஷ்டிக்கின்றனர். இயேசு கிறிஸ்து அனுபவித்த துன்பங்களையும் சிலுவை சாவையும் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் பெரியவள்ளி பூஜை வழிபாடுகள் மற்றும் சிலுவைப்பாதை வழிபாடுகள் கிளிநொச்சி மாவட்டத்திலும் இடம்பெற்றன. கிளிநொச்சி புனித அந்தோனியார் ஆலயம் மற்றும் புனித திரேசால் ஆலயத்தில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு பெரியவள்ளி பூஜைகள் இடம்பெற்றன. பூஜை வழிபாடுகள் பெருமளவான பக்தர்களுடன் இடம்பெற்றது.
தள்ளப்பட்ட மனிதன். அஞ்ச வேண்டாம் என்று கூறிய அஞ்சா நெஞ்சன் இயேசுவுக்கு மூன்று ஆணிகளை பரிசாக்குகின்றது உலகம்.
விடாமுயற்சி, நம்பிக்கையுடன் தடைக்கல்லை படிக்கற்களாக மாற்றிய இயேசு.
மனிதர்களின் ஆன்மா என்பதை உணர்ந்தும் உணர்ந்தும் உணரா.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் முக்கிய சூத்திரதாரிகள் குறித்து அறிவது அவசியம் என கத்தோலிக்க ஆயர் பேரவை தெரிவித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் முக்கிய சூத்திரதாரிகள் மற்றும் இந்த கொடூரமான செயலுக்கு உதவியவர்கள் யார் என்பதை கண்டறிவது அவசியமானது என இலங்கை கத்தோலிக்க ஆயர் பேரவை தெரிவித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு குறித்து விடுத்த விசேட செய்தியிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. 2025 உயிர்த்த ஞாயிறு தினத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்று 6 வருடங்களாகின்றன. இந்த தாக்குதல்கள் குறித்து சுயாதீனமான பக்கச்சார்பற்ற விசாரணைகளை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் சில சாதகமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதுவரை எடுக்கப்பட்ட முயற்சிகளை நாங்கள் வரவேற்கும் அதேவேளை விசாரணையின் இறுதி நோக்கம் குற்றவாளிகள் யார், அவர்களுக்கு உதவியவர்கள் யார் என்பவற்றை வெளிப்படுத்துவனாக இருக்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம் என கத்தோலிக்க ஆயர் பேரவை தெரிவித்துள்ளது.
பிள்ளையானின் கைதால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலக்கமடைந்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணி தெரிவித்துள்ளது. பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை கைது செய்தவுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, உதய கம்மன்பில உள்ளிட்டவர்கள் ஏன் கலக்கமடைய வேண்டும்? உதய கம்மன்பிலவின் சிங்கள பௌத்தவாதம் தற்போது காணாமல் போயுள்ளது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமை தற்போது பிரதான பேசுபொருளாக காணப்படுகிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் ஒருவரை கடத்தி காணாமல் ஆக்கிய குற்றச்சாட்டுக்காகவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பிள்ளையானை சந்திப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுமதி கோரினார் என்னும் சட்டத்துக்கு முரணாக செயல்பட இடமளிக்க முடியாது. நாட்டில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாகவே உள்ளது. இவ்வாறான நிலையில் பிள்ளையானுடன் பேசுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் பிள்ளையானை சந்திப்பதற்கு உதயகமன்பில அனுமதி கோரியுள்ளார். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதன் பின்னர் பிள்ளையான் சார்பில் தான் சட்டத்தரணியாக முன்னிலையாகுவதாக குறிப்பிட்டு பிள்ளையானை சந்தித்துள்ளார். பிள்ளையான் சார்பில் முன்னிலையாவதாக உதயகமன்பில குறிப்பிடுகிறார். உதயகமன்பில சட்டத்தரணியாக இருக்கலாம், ஆனால் அவர் எந்த வழக்குக்காகவும் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. நாட்டு மக்கள் இதனை நன்கு அறிவார்கள். பிள்ளையானை கைது செய்தவுடன் ரணில் விக்ரமசிங்க, உதயகமன்பில ஆகியோர் கலக்கமடைந்துள்ளனர். உதயகமன்பில கடந்த காலங்களில் சிங்கள பௌத்தவாதம், இனவாதம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தியே அரசியல் செய்தார். அத்தகையவர் பிள்ளையான் தேசிய வீரன் என்று புகழ் பாடுகிறார். அவரின் தேசிய அரசியல் தோல்வியடைந்துள்ளது. கடந்த கால குற்றங்களின் பின்னணியில் அரசியல் பின்னணிகள் பல உள்ளன என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
කට්ටිය දන්නේ බයේ ඉන්නේ. රනිල් වික්‍රමසිංහ බයක් ඇති මොනවා කියයිද කියලා. දන්නවා මේ අපි යන ගමනට බාධා නැතුව නෙවෙයි. බාධා කරන කට්ටියක් ඉන්නවා. පෙරදිච්ච කට්ටිය ජනතාවට විවිධ බොරු කිය කිය ජනතාව නොමග යන්න උත්සාහ කරමින් මේ ගමනට බාධා කරනවා.
ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று ஆரம்பமாக உள்ளது. 16 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு இன்று பிற்பகல் 12:30 மணியளவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொள்ள உள்ளார். மேலும் வெளிநாட்டு ராஜேந்திரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளதோடு அவர்களுக்காக கொழும்பில் இருந்து சிறப்பு புகையிரத ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரி தேரர்களின் அனுசாசனையுடன் கண்டி தலதா மாளிகையின் தேவட நிலைமைவின் வழிகாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு எதிர்வரும் 27ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு நடைபெறும். ஆரம்ப நாளான இன்று பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் பக்தர்களுக்கு தலதா புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் நாளை முதல் தினமும் பிற்பகல் 12 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளது.
ஜனாதிபதியின் யாழ் வருகையின் போது சோதனை சாவடிகள் அகற்றப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வடக்கு மாகாணத்துக்கு பிரசாரத்துக்காக வருகை தந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இருந்த சோதனை சாவடிகள் மாயமாகியுள்ளன. யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியும் பூநகரி வீதியில் சங்குப்பட்டி பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியுமே இவ்வாறு திடீரென அகற்றப்பட்டன. அங்கு எவரும் கடமையில் இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார், யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். இதன்போது ஏனையின் வீதி மற்றும் பூநகரி வீதிகளூடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணம் மேற்கொண்டார். ஜனாதிபதி வரும்போது மட்டும் சோதனை சாவடிகள் அகற்றப்பட்டமை குறித்து விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. சில மாதங்களுக்கு முன்னர் குறித்த சோதனை சாவடிகள் தளர்த்தப்பட்டு சிறிது காலங்களுக்கு பின்னர் மீண்டும் அமைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு காரணத்திற்காக கையகப்படுத்தியுள்ள காணிகளை மீளப்பெற்று அதன் உரிமையாளரிடம் ஒப்படைப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மீண்டும் ஒரு யுத்தம் தோன்ற அனுமதிக்க மாட்டோம் எனவும் பாதுகாப்பு காரணத்திற்காக கையகப்படுத்தியுள்ள காணிகளை மீளப்பெற்று அதன் உரிமையாளரிடம் ஒப்படைப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். எங்கள் தலைமுறைகள் போர் புரிந்தோம், அடுத்த தலைமுறைகள் போர் இல்லாது சமாதானமாக ஒன்றாக வாழ வேண்டும். போர் இனவாத அரசியல்வாதிகளுக்கே தேவை, எமக்கு தேவையில்லை. அரசியல்வாதிகளின் தலையீடு இல்லை எனில் திஸ்ஸ விகாரை பிரச்சனையை தீர்ப்போம். யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரை பிரச்சனை இருக்கின்றது, அதனை இலகுவாக தீர்க்க முடியும். அதற்கு அந்த விகாரையை வைத்து வடக்கில் அரசியல் செய்பவர்கள் அதிலிருந்து விலக வேண்டும். அதே போன்று தெற்கிலும் அந்த விகாரையை வைத்து அரசியல் செய்பவர்கள் அந்த அரசியலை கைவிட வேண்டும். அவ்வாறு அரசியல்வாதிகள் விகாரை பிரச்சனையிலிருந்து விலகுவார்களாக இருந்தால் எம்மால் அந்த பிரச்சனையை மிக இலகுவாக தீர்க்க முடியும். விகாரை காணி உரிமையாளர்கள், விகாரைக்குரிய விகாராதிபதி, நாகவிகாரை விகாராதிபதி ஆகியோர் இணைந்து பேசி அதற்கு ஒரு தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியும். நாட்டில் தொல்பொருள் எச்சங்கள் காணப்பட்டால் அது தமிழா, சிங்களமா, முஸ்லிமா, இந்துவா, பௌத்தமா என பார்க்காது எமது நாட்டின் தொல்லியல் மரபு, எமது பண்பாடு என ஒரு நாட்டு மக்களுக்காக சிந்திக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியும் இனியும் இனவாதம் நாட்டில் தோன்ற இடமளிக்க மாட்டாது. இனவாதிகளுக்கு அஞ்சி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாதிருக்க மாட்டோம். நாம் தேசிய ஒருமைப்பாட்டுக்காக என்றும் உழைப்போம். காணிகளை விடுவிப்போம். பாதுகாப்பு காரணங்களுக்கென தமிழ் மக்களின் காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த காணிகளை பாதுகாப்பு தரப்பிடமிருந்து மீளப்பெற்று காணி உரிமையாளர்களுக்கு கையளிப்போம். இன்னொரு யுத்தம் நாட்டில் தோன்றும் என்ற அச்சத்தில் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை கடந்த அரசாங்கம் மீள கையளிக்கவில்லை. அதனால் நாங்கள் இன்னொரு யுத்தம் நாட்டில் தோன்ற அனுமதிக்க மாட்டோம். அதனால் பாதுகாப்பு காரணங்களுக்கென காணிகள் தேவையில்லை.
விரைவில் காணிகளை உரிமையாளரிடம் கையளிப்போம். மூடப்பட்ட வீதிகளையும் படிப்படியாக திறந்து மக்கள் பாவனைக்கு கையளிக்கிறோம். வடக்கில் மட்டுமல்ல, தெற்கிலும் மூடப்பட்டிருந்த வீதிகளை திறந்துள்ளோம். கொழும்பில் பாதுகாப்பு காரணமாக மூடப்பட்ட வீதிகளை திறக்கும் போது ஏன் யாழ்ப்பாணத்தில் வீதிகளை திறக்கக்கூடாது? நாட்டில் பாதுகாப்பு காரணமாக என மூடப்பட்ட வீதிகளை திறப்போம். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என வெளிப்படுத்துவோம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான தகவல்களையும் வெளிப்படுத்துவோம். அரசாங்கத்திடம், போலீசாரிடம், இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை வெளிப்படுத்துவோம். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்பது தெரியாமல் படும் வேதனைகளை நான் நன்கு அறிவேன். எனது சகோதரர் கூட காணாமல் ஆக்கப்பட்டவரே. அதனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் வலி எனக்கு புரியும். எமக்கு அமைதி தேவை. அதற்காக அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிந்து வெளிப்படுத்துவோம். தமிழ் இளையோர் 2000 பேருக்கு போலீஸ் திணைக்களத்தில் வேலை வாய்ப்புகளை வழங்க உள்ளோம். அதேபோன்று இராணுவம், கடற்படை, விமானப்படையிலும் தமிழ் இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். நாட்டுக்கு சுற்றுலா பயணிகள் பெருமளவில் வருகின்றார்கள். அவர்கள் வடக்கு செல்வது குறைவாக உள்ளது. உள்ளூர் விமான சேவையை மேம்படுத்துவோம். அதனால் நாம் உள்ளூர் விமான சேவைகளை வலுப்படுத்த உள்ளோம். அதனூடாக சுற்றுலா பயணிகளை வடக்குக்கு செல்ல வைக்க முடியும். வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அழகிய கடற்கரைகள் உள்ளன. அவற்றினை சுற்றுலா தலங்களாக மேம்படுத்துவோம். அதேவேளை யாழ்ப்பாணத்தை அதன் பாரம்பரியம், கலாசாரம், பண்பாடு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தை மீள கட்டி எழுப்புவோம்.
මක්ම තමුන්නාන්සේලාට නිදහස් කරලා දෙනවා. පදිංචි වෙන්න, වගා කරන්න අපි දෙනවා. අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි. අනිත් නායකයෝ වැඩ කරේ අල්ලගත්තු ඉඩම් තියෙන්න ඕන, ආය යුද්ධයක් එයි. අල්ලගත්තු තැන් කල හමුදා කඳවුරු තියෙන්න ඕන, ආය යුද්ධයක් එයි. අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා හිතාගෙන නෙවෙයි. එනක.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழில் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சாரத்திற்காக நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நல்லூர் சங்கிலியன் தோப்பில் நேற்று நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஜனாதிபதி பங்கேற்றார். இந்நிகழ்வில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வருகையை முன்னிட்டு சங்கிலியன் தோப்பில் கடும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நான் பாராளுமன்றத்தில் நினைத்திருந்தேன், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாக்கு கேட்பார்கள் என்று. ஆனால் நடைபெறவில்லை. ஆனால் அவர்களுக்குள் ஒரு ஒருமை இருக்கிறது. நாங்கள் தோற்றாலும் பிரச்சனை இல்லை, தேசிய மக்கள் சக்தியை எவ்வாறு தோற்கடிப்பது, அதற்காகத்தான் அவர்கள் வேலை செய்கிறார்களே ஒழிய வேறு மக்களுக்கான கருத்துக்களை பகிரவில்லை. உண்மையான அரசியல் நோக்கம். நாங்கள் ஒன்றை உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் உங்களுக்கு ஒன்றை கூறுகிறோம். உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது கீழ்மட்ட மக்களின் அத்தியாவசியமான தேர்தல்.
இலங்கைக்கான ஒரு நாள் உருவாக்கப்படும். அது இலங்கை திருநாள் என்று சொல்லப்படும். அதிலே மூன்று இன மக்களையும் அனைத்து மொழி மக்களையும் ஒன்றாக்கி ஒரே மக்களாக நாங்கள் உருவாகின்ற நாள் தான் அந்த இலங்கை என்ற நாடு உருவாகும். எனவே இந்த ஒரு முழுமையான ஆட்சி எங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நிச்சயமாக பிரதேச சபைகளையும் வெல்ல வேண்டும்.
இதோ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல்வாதிகளை பழிவாங்குகின்றது என்று கூறுகிறார். எங்களுக்கு யாரோடும் பகை கிடையாது. யாரையும் பழி வாங்குகின்ற எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடையாது. ஆனால் எங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய சொத்துக்களை திருடி இருப்பார்களாக இருந்தால், அவர்களை மோசடி செய்திருப்பார்களாக இருந்தால், அந்த மோசடிக்காரர்களை கண்டுபிடித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கு. அதை நாங்கள் செய்கின்றோம். அவர்களுக்கு தண்டனை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது நீதிமன்றமாகும். யாழ்ப்பாணத்தில் மண் கடத்தல்காரர்கள் இருக்கின்றார்கள், ஆட்களை கடத்தியவர்கள் இருக்கின்றார்கள், ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய காணியை பறித்து கொண்டவர்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய சினிமா சாலைகளை மக்களுக்கு சொந்தமான தனிநபர்களுக்கு சொந்தமான அதையும் திருடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக எதுவும் நடவடிக்கை இல்லையா என்று கேட்கின்றார். வெகு கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கான தண்டனை தேடி வரப்போகின்றது.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சாதாரண மக்களின் அன்றாட இன்ப துன்பங்களோட சம்பந்தப்பட்டது. இந்த உள்ளூராட்சி தேர்தலோட முக்கியத்துவம் இந்த தேசிய மக்கள் சக்தியின் பரிணாமத்திலும் ஒரு சம்பந்தப்பட்ட விஷயம். சாதாரண குடும்பங்கள்ல இருந்து ஏழைகளின் பிள்ளைகள் 50-60 வருஷமாக போராடின இடம் இந்த உள்ளூராட்சி தளங்கள்ல தான்.
நாங்கள் தெல்லிப்பளையில் இருந்து ஓடுகின்ற வழுக்கியாறினை அராலிவலை இருக்கின்ற 3 பிரதேச சபைகளின் ஊடாக மிகச் சிறப்பாக ஓட வைப்பதற்கான செயற்பாடுகளை உள்ளூர் மட்டத்தில் செய்வோம். ஏற்கனவே 2 தடவைகள் வழுக்கியாறு புனரமைக்கப்பட்டது. ஆனால் வேளாண்மை கிடைத்த அளவில் இல்லை. எங்களினுடைய சகோதரி ஒருவரை நிசா புயலின் பொழுது பறிகொடுத்ததுதான் அந்த இடத்தில் நடந்த அபிவிருத்தி.
ஈஸ்டர் தினத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தினத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. ஈஸ்டர் பண்டிகை நேற்று முதல் 20ஆம் தேதி வரை நடைபெறுவதால் அந்த நாட்களில் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக விசேட போலீஸ் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவால் அனைத்து மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உள்ளிட்ட அனைத்து போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார்.
பக்தர்கள் அதிக எண்ணிக்கையில் வருகை தரக்கூடிய தேவாலயங்களை கண்டறிந்து அந்த இடங்களிலும் அதை சுற்றியுள்ள இடங்களிலும் பாதுகாப்பை உறுதி செய்யவும், பிரதான ஆராதனைகள் நடைபெறும் தேவாலயங்களில் அதிக கவனம் செலுத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பதில் போலீஸ் மா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளதுடன் இதற்காக போலீஸ் அதிகாரிகள், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முப்படை அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.